மீனாவோட அம்மா பார்த்தீங்கன்னா, மீனா வாமா கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், நேற்று உன்னை காணும்னு சொன்னதுலேருந்து எனக்கு மனசே சரியில்லை, கோயிலுக்கு போய் உன் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணாதான் எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும், வாமா போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அதை கேட்டால் மீனாவும் சரி வாங்கம்மா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இங்கே கோயிலுக்கு வராங்க. இங்கே கோயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் நின்று சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ மீனாவும் அவங்க அம்மாவும் இங்கே கோயிலுக்கு வராங்க. அப்போ அந்த ஐயர் பார்த்தீங்கன்னா, வாமா மீனா நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ நான் நல்லா இருக்கேன், இந்தாங்க இந்த மாலையை சாமிக்கு போட்டுருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே நின்று சாமி கும்பிட்டு இருந்தவர் பார்த்தீங்கன்னா அந்த மாலையை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலையை வாங்கி பார்க்குறாரு. அப்போ அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்கிறாரு, பார்த்தியா ரொம்ப நல்லா இருக்குல்ல, கட்டுனதே டிஃப்ரெண்ட்டாக கட்டியிருக்காங்க, பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் மீனாவை பார்த்து, ஏம்மா இந்த மாலை எங்கே கட்டுனது, எந்த கடையில் வாங்கினீங்கன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லைங்க இந்த மாலை நான் தான் கட்டினேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அவர் வந்துட்டு என்னம்மா சொல்கிறீங்க நீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ அந்த ஐயர் சொல்கிறாரு, ஆமாங்க இவங்க பூ கட்டி வியாபாரம் பண்ணுறவங்க தான் அப்படின்னு சொல்லவும் அப்போ அவர் சொல்கிறார், அப்படியா ரொம்ப சந்தோஷம், சரிம்மா நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வாங்க, கொஞ்சம் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா இவர் எதுக்கு நம்மக்கிட்ட பேசணும்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு அவங்க அம்மா கூட வந்து பார்க்குறாங்க. அப்போ அவர் பார்த்தீங்கன்னா அவங்க ஒய்ஃப் கூட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அங்கே வந்த மீனா இருந்துட்டு சொல்லுங்கள் சார் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ அவர் சொல்கிறாரு, அம்மா நான் இந்த ஊருக்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆச்சு, இப்போ என் தம்பிக்கு மேரேஜ் வச்சுருக்கேன், இப்போ தான் மண்டபம் கூட புக் பண்ணிட்டு வந்தோம், அடுத்தடுத்து ஒவ்வொரு வேலையாக பார்த்துட்ருக்கோம், அடுத்தது மண்டப டெக்கரேஷனுக்கு தான் புக் பண்ணலான்ட்டு இருந்தேன், நீங்கள் கட்டின மாலையை பார்த்தா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குதுமா, ரொம்ப வித்தியாசமாக கட்டியிருக்கீங்க, பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு, என் தம்பியோட மேரேஜுக்கு நீங்களே மாலை கட்டி தர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட மீனா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு கண்டிப்பாக கட்டித்தரேங்க சார், எவ்வளோ மாலை வேணும் என்னைக்கு வேணும்னு சொல்லி முன்னாடியே சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கேட்டால் அவரும் கண்டிப்பாக நிறையா மாலை தேவைப்படுமா, எங்கள் ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா மூணு நாள் மண்டபத்திலே ஃபங்க்ஷன் நடக்கும், பொண்ணு மாப்பிள்ளை இல்லாமல் ரிலேஷன் நிறையா பேத்துக்கு மாலை போடணும், ஸோ கண்டிப்பாக நிறையா மாலை தேவைப்படும் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சரி சார் எவ்வளோ மாலை வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக கட்டித்தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவரோட ஒய்ஃப் வந்து இவர்கிட்ட ஏதோ சொல்லவும் அதை கேட்ட மீனா இருந்துட்டு என்ன சார் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லவும், இல்லைம்மா மாலை கட்டுறதுக்கு உங்ககிட்ட சொல்லிட்டோம், இனி மண்டபத்தில் பூ டெக்கரேஷன் பண்ணுறதுக்கெல்லாம் யார்கிட்டயாவது சொல்லணும், பேசாம நீங்களே அதெல்லாம் பண்ணி கொடுத்துட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்ட மீனாவே ஒரு நிமிஷம் யோசிக்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, ஏம்மா பூ டெக்கரேஷன்லாம் நீங்கள் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ இல்லை சார் நான் பண்ணுவேன், அப்புறம் ஏமா தயங்குறீங்க, நீங்களே அதெல்லாம் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லை சார் இதுக்கு முன்னாடி நான் இவ்வளோ பெரிய ஆர்டர் பண்ணினதில்லை, ஆனால் நீங்கள் எப்படி வேணும்னு சொல்கிறீங்களோ அதே மாதிரி நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா இப்படி சொன்னதை கேட்டதுமே அவருக்கு ரொம்பவே சந்தோஷமாயிருது. அப்போ அவர் மீனா கிட்ட சொல்கிறாரு, இதே மற்றவங்களா இருந்தால் ஓ நான் நிறைய ஆர்டர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ஆனால் நீங்கள் உண்மையை சொன்னீங்கல்ல அதுலேயே உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுமா, கண்டிப்பாக நீங்களே கல்யாணத்துக்கு நல்லபடியாக செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்ட மீனாக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கண்டிப்பாக சார் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ சொல்லுங்கள், அப்போ நான் மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அவரோட ஃபோன் அடிக்குது. அப்போ அவர் பார்த்தீங்கன்னா எனக்கு மீட்டிங் கொஞ்சம் டைம் ஆச்சுமா, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம அப்புறம் பேசுவோம், உங்களோட ஃபோன் நம்பர் அட்ரஸ் கொடுங்க, நானே உங்களை நேரில் வந்து பார்த்து எல்லா டீட்டெயில்ஸ் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ மீனாவோட அம்மா இருந்துட்டு, மீனா நீ அங்கே போயிருவே இல்லை, நீ பேசாமல் மாமா வீட்டு அட்ரஸே கொடுத்துரு அப்படின்னு சொல்லவும் மீனாவும் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அட்ரஸ் எழுதி கொடுத்துட்றாங்க.
அதுக்கப்புறம் அவரும் அவரோட ஒய்ஃபு கிளம்பி போயிடுறாங்க. அப்போ மீனா பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கிட்ட சந்தோஷமாக சொல்லிட்டு இருக்காங்க, நீ கோயிலுக்கு கூப்பிட்டதுனால தான் இவ்வளோ பெரிய ஆர்டர் எனக்கு கிடச்சிது அப்படின்னு சொல்லவும், இல்லை மீனா உன்னோட நல்ல மனசுக்கு தான் அது கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு சரிம்மா நான் வீட்டுக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும், என்ன மீனா இப்போ தான் வந்து அதுக்குள்ளே வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்கிற, வா வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லைம்மா நேற்று நான் பூக்கட்டுறதுக்காக வெளியே போயிட்டேன், இன்றைக்கி இப்போ சீக்கிரமே கிளம்பி வந்துட்டேன், வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குமா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா அங்கேருந்து கிளம்புறாங்க. மீனா கிட்ட மாலை ஆர்டர் கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா காரில் வந்துட்டு இருக்கும்போது அவருக்கு கால் வருது, மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, எங்கள் மீட்டிங் தானே கேன்சல் ஆயிடுச்சு, நம்ம பேசாமல் அந்த பொண்ணோட வீட்டுக்கு போய் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லவும் அவரும் இருந்துட்டு ஆமாம்மா அதுவும் சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பி பார்த்தீங்கன்னா இங்கே அண்ணாமலை வீட்டுக்கு வராங்க. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. அப்போ யார் இது காரில் வந்து இறங்குறாங்க, யாரை பக்கம் வராங்க அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ வந்தவங்க பார்த்தீங்கன்னா மீனா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், என்ன அந்த மீனாவை தேடிட்டு காரில் வராங்களா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க திருப்பி எங்கள் மீனா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ சத்தம் கேட்டு வெளியில் வந்த அண்ணாமலை பார்த்தீங்கன்னா, ஏ விஜயா வீட்டுக்கு வந்தவங்கள உள்ளே கூட்டிகிட்டு வந்து பேசு அப்படின்னு சொல்லி சொல்லவும் அவங்களும் பார்த்தீங்கன்னா உள்ளே வராங்க. சொல்லுங்கள் சார் யார் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லை மீனா மேடம் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே விஜயாக்கும் மீனா மேடமா அப்படிங்கிற மாதிரியே பார்க்குறாங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு சொல்லுங்கள் ஏன் மருமகதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை காலையில் மீனாவை கோயிலில் பார்த்தோம், கல்யாணத்துக்கு மாலை ஆர்டர் கொடுக்கறத பற்றி பேசியிருந்தோம், அதை பற்றி பேசுறதுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லவும், அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா மாலை ஆர்டர் கொடுக்கறதுக்கு காரில் வந்தாங்களா அப்படிங்கிற மாதிரியே நக்கலாக பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு ஆமாம் ஏன் மருமகதா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கா, இருங்க நான் வேணா ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் எடுக்கிறாரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா மீனாவை உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்த மீனா பார்த்தீங்கன்னா அவரை பார்த்துட்டு என்ன அதுக்குள்ளே இங்கே வந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரியே பார்க்குறாங்க. அப்போ அவர் மீனா கிட்ட சொல்கிறாரு, மீட்டிங் கேன்சல் ஆயிடுச்சுமா, அதனால தான் உங்ககிட்ட நேரில் வந்து மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ மீனா இருந்துட்டு ஆ சொல்லுங்கள் சார் மற்ற டீட்டெயில்ஸ் என்னெல்லாம் வேணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்தம்மா இதில் எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது, மூணு நாள் என்னென்ன ஃபங்க்ஷன், எவ்வளோ மாலை வேணும், எல்லா டீட்டெயில்ஸுமே எழுதியிருக்கேன், உங்களுக்கு எதாவது டவுட்டுன்னா கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது சொல்லுங்கள், நான் மண்டபத்தை கூட்டிகிட்டு போய் காமிக்கிறேன், அதை பார்த்துட்டு நீங்கள் மற்ற டெக்கரேஷன்ஸ்க்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்டு அண்ணாமலை இருந்துட்டு என்னம்மா மீனா கல்யாணத்துக்கு மாலை தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ மீனா சொல்கிறாங்க, இல்லை மாமா இவங்க மண்டப டெக்கரேஷன் பண்ணுறக்கும் எனக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா என்ன மண்டப டெக்கரேஷனுக்கு இவளுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அதை கேட்ட அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. நீங்கள் கட்டின மாலை எங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, அதில் எங்களுக்கு எந்த டவுட்டும் இல்லை, ஆனால் மண்டப டெக்கரேஷன் மட்டும் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லவும், அப்போ மீனா இருந்துட்டு கண்டிப்பாக நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டால் அண்ணாமலையும் ஆமாம்மா என் மருமக கண்டிப்பாக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா வேலையும் செஞ்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்தவர் சொல்கிறாரு, அது உங்கள் மருமகளை நேரில் பார்க்கும்போதே நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், எப்போ இதுக்கு முன்னாடி நான் இவ்வளோ பெரிய ஆர்டர் பண்ணினது இல்லைன்னு சொல்லி அவங்க உண்மையை சொன்னாங்களோ அப்போவே அவங்களோட நேர்மையும் உழைப்பும் எனக்கு பிடிச்சிருந்தது, அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன் இவங்க கிட்ட தான் என்னோட ஆர்டர் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அப்படின்னு அவர் சந்தோஷமாக சொல்கிறாரு. அதை கேட்டால் அண்ணாமலைக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது. அதுக்கப்புறம் அவர் மீனா கிட்ட எவ்வளோ பேமெண்ட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ மீனா இருந்துட்டு சார் நான் தான் முன்னாடியே சொன்னேனே இவ்வளோ பெரிய ஆர்டர் நான் பண்ணினதில்லை, ஸோ எவ்வளோ பேமெண்ட் ஆகும்னு எனக்கு தெரியலைங்க சார் அப்படின்னு சொல்லவும், அப்போ அவர் சொல்கிறாரு, சரிம்மா வெளியில டெக்கரேஷனுக்கு எவ்வளோ பேமெண்ட் கொடுப்பணும் அதே பேமெண்ட்டே நான் உனக்கு கொடுத்துட்றேம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் இந்தாம்மா இதில் இருபதாயிரம் இருக்குது அட்வான்ஸாக வச்சுக்கோங்க, இடையில ஏதாவது திங்ஸ் வாங்கணும் அப்படின்னா அமௌண்ட் வாங்கிக்கோங்க, பேலன்ஸ் செட்டில்மெண்ட் நான் உங்களுக்கு அப்புறம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மீனாக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியல. இருந்தாலும் அவர்கிட்ட என் ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு திருப்தியாக இருக்கோ அந்தளவுக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டால் அவரும் அவரோட ஒய்ஃபு பார்த்தீங்கன்னா மீனாவை ரொம்பவே சந்தோஷமாக பார்க்குறாங்க. உங்களோட நேர்மைக்கு கண்டிப்பாக நீங்கள் லைஃப்பில் பெரிய லெவலுக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லி மீனாவை பார்த்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எங்கள் ரிலேஷனில் நான் சொன்ன மாதிரி எல்லா ஃபங்க்ஷனும் பார்த்தீங்கன்னா மூணு நாளுக்கு மேலே தான் நடக்கும். நீங்கள் இந்த ஃபங்க்ஷனில் நீங்கள் நல்லா பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் இனி வர எல்லா ஃபங்க்ஷனுக்கும் உங்களே நான் எல்லாத்துக்கிட்ட ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மீனாக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பற்றிக்கிட்டு எரியுது. அட்வான்ஸே இருபதாயிரம் கொடுக்குறாங்கன்னா அப்போ எல்லா வேலையும் முடிச்சா எவ்வளோ கொடுப்பாங்க? பத்தாவதுக்கு மூணு நாள் ஃபங்க்ஷன் சொல்கிறாங்க, அப்போ எவ்வளோ வரும் அப்படிங்கிற மாதிரி இங்கே மனசுக்குள்ளே கணக்கு போட்டுட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் இந்தாம்மா இது என்னோட விசிட்டிங் கிடையாது, அதெல்லாம் எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்டையும் மீனா கிட்டையும் சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அப்போ விஜயா பார்த்து, ஏ விஜயா பார்த்தியா என் மருமகளை, அவளுக்கு எப்படி அதிர்ஷ்டம் தேடி வருது அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ விஜயா இருந்துட்டு பார்த்துங்க போகிற வழியிலேயே கூப்பிட்டு ஆர்டர் கேன்சல் பண்ணிட போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதை கேட்டு அண்ணாமலை பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு உன் வாயில நல்லதே வராதா அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அப்போ அண்ணாமலை இருந்துட்டு, அவள் கிடக்கிறாமா பொறாம பிடிச்சவ, உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்குமா, உன் மேலே அவங்களுக்கு எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் இவ்வளோ பெரிய ஆர்டர் உனக்கிட்ட கொடுத்துருப்பாங்க, இந்த ஆர்டர் அவங்க சொன்ன மாதிரி நீ நல்லபடியாக செஞ்சு முடியுமா, அதுக்கப்புறம் அவங்க சொன்ன மாதிரி அவங்களோட ரிலேஷன் ஃபங்க்ஷன் எல்லாமே உனக்கே வரும், எனக்கு உன் மேலே நம்பிக்கை இருக்குது மீனா, கண்டிப்பாக நீ லைஃப்பில் நல்லபடியாக முன்னுக்கு வருவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட மீனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் இங்கே விஜயா தான் ஒரு கிலோ பச்சை மிளகாய் சாப்பிட்ட மாதிரி வயிற்றுச்சலோட நின்றுட்டு இருக்காங்க. இவ சும்மாவே நம்மளை மதிக்க மாட்டா, இப்போ இந்த அளவுக்கு இவ சம்பாரிச்சிட்டானே இவளை கையிலேயே பிடிக்க முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு ஏதேதோ யோசிச்சுட்டு நிற்கிறாங்க.